தஞ்சை தொகுதியில் அதிமுக கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிடும் தே.மு.தி.க வேட்பாளர் சிவநேசனுக்கு ஆதரவாக காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம் தலைவரும் தஞ்சாவூர் மேற்கு மாவட்ட அம்மா பேரவைத் தலைவருமான கே ஆர் ரவிச்சந்தர் பேசியதாவது.
காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். அதற்கப்புறம் பயிர் பாதிக்கும் போதெல்லாம் ஹெக்டேருக்கு இருபதாயிரம் ரூபாய் பெற்று தந்தவர். பயிர் காப்பீடுக்கு தஞ்சை மாவட்டத்துக்கு தொண்ணூத்தி ஏழு புள்ளி எழுபத்தஞ்சு கோடியை பெற்று தந்தவர். ஆனால் திமுக அரசு வந்தோடனே விவசாயிகளுக்கு எதுவுமே செய்யல. காவிரி நீரை கூட பெற்று தரல, மேட்டூரை மூடி வச்சுட்டாங்க. காவிரி நீர் இல்ல, விதை இல்ல, கரண்ட் இல்ல, உரம் மானியம் இல்ல, விவசாயிகளுக்கு எந்த மானியமும் வழங்கப்படலை. இந்த நிலையில போன சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு கேட்கும் போது நெல்லுக்கு குவிண்டாலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தருவோம், கரும்புக்கு நாலாயிரம் ரூபா தருவோம், ஆட்சிக்கு வந்த உடனே தருவோம்னு சொல்லிட்டு மூணாவது நாலாண்டு ஆயிடுச்சு. பட்ஜெட்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க வரிசையா. இதுல அறிவிக்கவே இல்லை. சொன்னீங்களே ஸ்டாலின், செஞ்சீங்களா? விலையை அறிவிச்சீங்க, கொடுத்தீங்களா? ஜல்லிக்கட்டு காலை வளர்த்தா மாசம் ஆயிரம் ரூபா தருவேன் நீங்க சொன்னீங்களா, செஞ்சீங்களா? மகளிருக்கு ஆயிரம் ரூபா தரேன்னு சொன்னீங்க, ஆனா எல்லாருக்கும் தந்தீங்களா? தகுதி வாய்ந்த மண்ணு சொல்லிட்டு பல பேர் விடுபட்டு மண்ணை ஆடி தூத்துறாங்க. அவங்க பூரா ஓட்டு போட மாட்டாங்க. இந்த நிலையில விவசாயிகள் மட்டும் இல்ல, நெசவாளர்கள், மாணவர்கள், மாணவர்களுக்கெல்லாம் அம்மா கொடுத்த லேப்டாப் இல்ல, பெண்களுக்கெல்லாம் தாலிக்கு தங்கம்னு அம்மா கொடுத்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் படிச்ச புள்ள பொண்ணுங்களுக்கு கொடுத்தாங்க, இருபத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க, ஒரு பவுன் தங்கம் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் திட்டத்தை நீங்க விட்டு விட்டுட்டீங்க. ஆக பெண்கள் புறா வைத்தறிச்சல்ல இருக்காங்க, நிச்சயமா உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, மின்சாரம் கரண்ட்டை தொட்டாதாங்க சாக்கடிக்கும். இப்ப கரண்ட் பில்லை தொட்டா சாக்கடிங்க. ஒரு காலத்துல ஐநூறு ரூபா முந்நூறு ரூபா கட்டியிருந்தாங்களா, இப்ப ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா கட்டுற நிலைமை இருக்கு. அதனால ஸ்டாலின் சொன்னீங்களா செஞ்சீங்களான்னு கேக்குறாங்க. நீங்க மாசத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் எடுப்பீங்க, எந்தவித அறிவிப்பும் எந்தவித தேர்தல் அறிக்கை நிறைவேற்றாம ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டோம், நீங்க ஓட்டு கேட்க வருவாங்க, அமைச்சர் கேட்கறாங்க, பேரல் வாங்கி போட்டுக்கிட்டீங்களா, பான்ஸ் பவுடர் போட்டீங்களான்னு பெண்களை கேவலப்படுத்துறீங்க, ஓசியில போறீங்களான்னு பேசுறீங்க. எல்லாரும் மன உளைச்சல்ல இருக்காங்க. நிச்சயமா நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் தஞ்சாவூர்ல அனைத்து இந்திய அண்ணா திமுக தேமுதிக கூட்டணி வேட்பாளர் பி சிவநேசன் அவர்களுக்கு முரசு சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு கேட்டுக்கொள். ரெண்டாயிரத்தி பதினாலுல புரட்சி தலைவர் அம்மா கேட்டாங்க, மோடியா லேடியான்னு கேட்டாங்க, முப்பத்தெட்டு இடம் ஜெயிச்சாங்க. அது போல இன்று தனியா நிக்கல, கூட்டணி இருக்கு, தேமுதிக கூட்டணி. நிச்சயமாக தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து இடங்களை அண்ணா திமுக கூட்டணி கைப்பற்றும் என்று கூறிக்கொள்கிறேன். எனது பேர் ஏ கே ரவிச்சந்தர், தஞ்சாவூர் அம்மா பேரவை மாவட்ட தலைவர்.